ஷர்ட்ஸ் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வெள்ளையன் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் கே ராஜபாண்டியன் அவர்கள் தலைமையில் இறத்ததான முகாம் நடைபெற்றது இம்முகாமில் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர் இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் மணிகண்ட பிரபு முன்னிலை வகித்தார் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் வரவேற்புரை ஆற்றினார் மாநில செயல் தலைவர் கணிபாலன் மாநில அமைப்பாளர் பிரேம் மதுரை மாவட்ட தலைவர் பிரவீன் மாவட்ட பொருளாளர் தங்கவேல்ராஜ் எம்ஜிஆர் மன்ற பக்தர் குழு அமைப்பு தலைவர் தமிழ் நேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர் மாநில செயல் தலைவர் சேகர் நன்றியுரை ஆற்றினார் மதுரை டைரி செய்திகளுக்காக கேத்திருப்பதே சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் உதயசி நாயகன் கானா வெள்ளையன் அறக்கட்டளையின் சார்பாக இன்று அவர் மறைவு மறைந்து ஒரு வருடம் ஆகிவிட்ட நிலையிலே இன்று அவருக்காக ரத்தம் சிந்த தயார் என்று என்னைக்கே உறுதிமொழி எடுத்தோம் அந்த அடிப்படையிலே இன்று ரத்ததான முகாம் அவளுடைய பெயரிலே இன்னைக்கு இரத்த தான முகாம் இல்லை ஏழை எளியோருக்கு உதவும் வகையில் இன்னைக்கு இரத்த தான மூலம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது இது மட்டுமல்ல எங்களுடைய பணி எஞ்சி விஞ்ஞானனால் ஏழை எளியோருக்கு உதவி செய்வதே எங்களுடைய அறக்கட்டளையின் நோக்கம் என்பதை தெரிந்து கொண்டதின் நன்றி வணக்கம். kale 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 फ्रॉम house ऑफ plateau